Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் dry masala fish fry பண்ணியிருக்கேங்க. மொறு மொறுன்னு அருமையாக இருக்குது. இது வந்து நாலஞ்சு சேனல்லேருந்து எடுத்து ஐடியாவை நான் போட்டு இந்த மாதிரி செஞ்சுருக்கேங்க. அருமையாக இருக்குது. இது போல் டேஸ்ட்டு நான் சாப்பிட்டதே இல்லை தான். இன்றைக்கி தான் நான் செஞ்சு சாப்பிட்ருக்குறேன். இது போல் ஃபிஷ் ஃப்ரை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்களேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. நேற்று நான் மீன் குழம்பு வச்சுருந்தேன். ஃப்ரைக்காக எடுத்து வச்சுருந்தேன் ஒரு அஞ்சு துண்டு மீன் மீன் பீசஸ். இப்போ நான் அதை ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து வச்சுருக்கேன். சீரகம், மிளகு, மிளகாத்தூள், மல்லித்தூள், அவ்வளோதாங்க இதுக்கு. இதை வந்து நம்ம அரைச்சிக்கணும். எல்லாமே ஃபைன் பேஸ்ட்டாக பேஸ்ட்டாக இருக்கக்கூடாது, ட்ரையாக தான் இருக்கணும். அதை நம்ம அப்படியே அரைச்சி வச்சுட்டு இதில் அப்ளை பண்ணால் போதுங்க. ஃபிஷ் ஃப்ரைக்கெல்லாம் பாறை மீன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு அதுதாங்க பிடிக்கும். வேறு மீன் அவ்வளோவா எனக்கு பிடிக்காது. இந்த பாறை மீன் மட்டுமே எனக்கு ரொம்ப பிடிச்ச டேஸ்ட்டில் அதுதான் ஃபஸ்ட்டு முதல் இடம்னு நான் சொல்லுவேன். இப்போ நான் மிக்சி ஜாரில் மிளகு, சீரகம், மல்லித்தூள், மிளகாத்தூள் அத்தனையும் ஃபைனாக பாருங்கள் பேஸ்ட்டாக, அதாவது சாரி பேஸ்ட்டாக இல்லை, ட்ரையாக அரைச்சிக்கிட்டேன். ட்ரையாக அரைச்சி இதில் கொஞ்சம் ஆயில் கலக்கணும், அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே தேவையில்லை. இது ஆயில் கலந்தால் தான் இந்த மீனுக்கு அப்ளை பண்ண முடியும். அதனால் நான் ஒரு பக்கம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ரவை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். இது கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது. இது சின்ன ரவை தான். ஆனாலும் இந்த ரவை வந்து இதில் அப்ளை பண்ணுறதுக்காக நான் இது இன்னும் கொஞ்சம் அரைச்சிக்க போகிறேன். பாருங்கள், அரைச்சி போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் அதை விட கொஞ்சம் சைஸ் கம்மியாக ஆயிடுச்சு, அவ்வளோதாங்க. அது இந்த அளவு இருந்தால் போதும். அது ஒரு பக்கம் எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மிளகு, சீரகம், மிளகாத்தூள், மல்லித்தூளில் உப்பு போட்டு நான் நல்லா கலந்து விட்டுட்டு எண்ணெயும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ மீனில் அப்ளை பண்ண போகிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டு நம்ம அப்ளை பண்ணும்போது அப்படியே நல்லா பிடிச்சிக்கும். கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுக்கணுன்னு அவசியம் கூட இல்லைங்க. அந்த அளவுக்கு நல்லா இருக்கும், அப்படியே ஒட்டிகிட்டே இருக்கும். இப்போ நம்ம வேறு தண்ணி ஊற்றி இது பண்ணால் அது உள்ளே இறங்கி மசால் பிடிக்கிறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும். இது அப்படி கிடையாது. உடனே அது அப்படியே அந்த ஃபிஷ்லேயே தங்கிடும். அதனால் இந்த மாதிரி நான் செஞ்சேன். எல்லா மீனையும் ஒன்று ஒன்றா அப்ளை பண்ணிட்டேன் இந்த மசாலாவை. நம்ம வேறு மசாலா கூட போடலாம். எத்தனையோ மசாலா வகைகள் இருக்குது. ஃபிஷ்ஷு ஃபிஷ்ஷுக்குன்னே தனி மசாலா வகைகளும் இருக்குது. நாம்ளே எது வேணாலும் போட்டு செய்யலாங்க. எல்லா எது போட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதனால் நான் இன்றைக்கி இதை சூஸ் பண்ணி மிளகு சீரகம் சூஸ் பண்ணி இதை செஞ்சு செஞ்சுருக்கேன். அருமையாக இருந்ததுங்க டேஸ்ட்டு. இந்த மிளகு சீரகம் வாசனையோடு அவ்வளோ அருமையாக இருந்தது. நான் வேறு விதமாக செய்வேன் எப்போவுமே மீன் மீன் வறுவல். என்னுடைய எங்கள் அம்மா ச எப்படி சொல்லி கொடுத்தாங்களோ அது போல் தான் நான் எப்போவுமே செஞ்சிட்ருந்தேன். இதுதான் இன்றைக்கி டிஃப்ரென்ஸாக செய்கிறேன். இந்த ரவையில் போடுறது ஏற்கனவே ஒரு தடவை வீடியோ போட்டிருக்கேன். இன்றைக்கி இன்றைக்கும் அது நான் போடுறேன். அது அன்றைக்கி வேறு இன்க்ரீடியன்ஸ் போட்டு நான் செஞ்சேன். இது இன்றைக்கி வேறு இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சுருக்கேன். ரவையில் எல்லாம் அப்ளை பண்ணிக்கலாங்க. அப்படி இது பண்ணால் அப்படியே ஒட்டிக்கும். எண்ணெய் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் அந்த ரவையெல்லாம் அதில் ஒட்டிக்கும். அவ்வளோதாங்க. இது ரெஸ்ட்டு நான் கொடுக்கவே இல்லை. உடனே நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். மொறு மொறுன்னு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் மீன் சாப்பிடும்போதே அப்படியே இன்னும் சாப்பிடணும் போல் தோணுச்சு. இருந்ததே அஞ்சு பீஸ் தான். அதனால் நம்ம இதோட அடுத்த தடவை செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு நான் அஞ்சு மீனையும் பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். ரவையெல்லாம் அப்படியே கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு, அதாவது மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம பொரிக்கணும். ரவை வந்து கொஞ்சம் வெளியே வரத்தான் செய்யும். ஏன்னா அது அதோடைய தன்மை அப்படி தான், வெளியே வ வரத்தான் செய்யும். ஒட்டி இருக்குது, ஆனாலும் கொஞ்சம் வெளியே வரத்தான் செய்யும். நான் நிறைய அப்ளை பண்ணியிருக்கேன். நிறைய தான் அப்ளை பண்ணணும், கொஞ்சமாக அப்ளை பண்ணாதீங்க. வெளியே வந்தால் வந்துட்டு போகுது, இருக்கிறது நம்ம அது ஒட்டிட்டு தான் இருக்கும். இப்போ நான் பொடி பொடியாக நறுக்குன கருவேப்பிலை அதை வந்து இதில் சேர்த்துறேன். நம்ம பொடி பொடியாக நறுக்குனா நம்ம அப்படியே சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. கருவேப்பிலையோட இந்த மீன் வறுவல் சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நம்ம பெருசு பெருசாக போட்டால் அதை தூக்கி அந்த பக்கம் வச்சுட்டு தான் நம்ம சாப்பிடுவோம். ஆனால் இந்த கருவேப்பிலை பொடி பொடியாக நறுக்குனதுனால நம்ம அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இப்போ இன்னும் ஒரு ரெண்டு பீஸ் இருந்தது, அதையும் நான் ஃப்ரை பண்ணிக்க போகிறேன் கருவேப்பிலையெல்லாம் போட்டு. அவ்வளோதாங்க. நம்ம விதவிதமாக எப்படி வேணாலும் மீன் ஃப்ரை பண்ணலாம். இன்றைக்கி ரசம் சாதம் செஞ்சுருந்தாங்க. அது அதில் தான் நாங்கள் இன்றைக்கி மீன் வறுவல் சாப்பிட்டோம். அருமையாக இருந்தது. Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.